Mister Aanaiyar நேயர்களுக்கு வணக்கம். தவெக நிர்வாகிகள் நேற்று சிபிஐ டெல்லி தலைமை அலுவலகத்தில் ஆஜரானார்கள். அங்கே என்ன நடந்துச்சு, எதற்காக ஆஜரானார்கள் என்று பார்ப்போம். ஏற்கனவே தவெக கரூரில் நடந்த கூட்டத்தில் நாற்பத்தோரு உயிர் பலியானுச்சு. அது வந்து சில அரசியல் சந்தேகம் ஏற்பட்டுச்சு. சிலர் சூழ்ச்சியின் காரணமாக நடந்திருக்குமோ என்று சிலர் சந்தேகப்பட்டார்கள். தவெக நிர்வாகிகள் ஆளுங்கட்சி தான் இது நடந்திருக்கு காவல்துறை மூலியமா அப்படின்னு அவங்க சந்தேகப்பட்டு அவங்க சொன்னாங்க. பல்வேறு பிரச்சனைகள்லாம் இருக்கும்போது திமுக சைடிலிருந்து எதர்ச்சியாக நடந்திருக்கும் அல்லது தாவேக்குடைய கவனக்குறைவாக இருக்குன்னு அவங்க சைடு சொன்னாங்க. அப்புறம் அந்த பிரச்சனை நீதிமன்றத்துக்கு போயிட்டு நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு போட்டாங்க. உச்ச நீதிமன்றத்தினுடைய ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் அந்த சிபிஐ குழு போட்டு விசாரிக்க சொன்னாங்க. அது விசாரணை நடந்துச்சு. உடனே கரூருக்கு வந்தாங்க சிபிஐ அதிகாரிலாம். சம்மந்தப்பட்ட ஏரியாவில் அக்கம் பக்கத்தில் ஃபஸ்ட்டு விசாரித்தாங்க. அந்த அக்கம் பக்கத்தில் கடைக்காரங்கட்டெல்லாம் விசாரித்தாங்க. குடியிருப்போர் பொதுமக்கள்கிட்ட விசாரித்தாங்க. அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட நபர்களிடமும் சில பேரோட விசாரிச்சாங்க. இதை முடிச்சுட்டு தவெக மாவட்ட லெவலில் இருக்கிற நிர்வாகிகிட்ட விசாரிச்சாங்க. அடுத்தான் காவல்துறையிட்ட விசாரிச்சாங்க. காவல்துறையிட்ட விசாரிச்சு முடிச்சுட்டு சில வருவாய்த்துறையிட்ட விசாரிச்சாங்க. அதன் பிறகுதான் போஸ்ட்மார்ட்டம் பண்ற சம்பந்தமா டாக்டர்கிட்ட விசாரிச்சாங்க. டாக்டர்கிட்ட விசாரிக்கும் போதிலிருந்து தான் சந்தேகம் ஏற்பட்டிருக்குது. அதிலிருந்து தான் இவங்க துருவி துருவி சிபிஐ விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. என்ன சந்தேகம் ஏற்பட்டுச்சு? ஒரே நைட்டில் நாலுலேருந்து அஞ்சு மணி நேரத்துக்குள்ள நாற்பத்தோரு பாடி எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியும் அப்படிங்கிற சந்தேகம் ஏற்பட்டுச்சு. அதுக்கு டாக்டர் முன்னுக்கும் புறனாக பதில் சொன்னாங்க. காவல்துறையும் முன்னுக்கும் புறனாக பதில் சொன்னாங்க. அப்போ காவல்துறை என்ன சொன்னாங்க, முதல்வர் காலையிலே வராரு, அவர் வந்து அஞ்சலி செலுத்துறதுக்காக அது பாடியை வைக்கணும், அதுக்காக அவசர அவசரம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. டாக்டர்கிட்ட எப்படிப்பா ஒரே நைட்டில் அது நாலு அஞ்சு மணி நேரத்தில் ரெண்டு டேபிள் இருக்குது, நீங்கள் வந்து இத்தனை பாடியை போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியுமா? நான் வேணும்னா நீதிமன்றத்திட்ட அனுமதி வாங்கி பல்வேறு ஹாஸ்பிட்டல்லேருந்து நாற்பத்தோரு பாடி கொண்டாரேன், நீ நாலு மணி நேரத்தில் பண்ணுறியா பார்க்குறியா அப்படின்னு சொல்லி சிபிஐ சைட்லேருந்து கேட்டுக்கிறாங்க. டாக்டர் முன்னுக்கு போகிறனா அங்கே லோக்கல் டாக்டருங்கிறாங்க, எங்கேயோ வர வைக்கப்பட்ட டாக்டருங்கிறாங்க, பக்கத்தில் ஏதோ மாநாடு நடந்துச்சு அந்த டாக்டரில் வர சொல்லி பண்ணோன்னா இந்த ஆட்சியாளர்களே மாற்றி மாற்றி சொன்னாங்க. இதெல்லாம் சந்தேகம் ஏற்பட்டு தான் சிபிஐ என்ன பண்ணாங்க, எந்த டாக்டர்ஸ் யார் பண்ணா எத்தனை டேபிள் அந்த புள்ளி விவரம்லாம் கேட்டுக்கிறாங்க. அதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. சிஎம்ஓ மற்ற அதிகாரிலாம் என்ன சொல்கிறாங்க, அஞ்சு டேபிளுங்கிறாங்க. டிஎஸ்பி அவங்களெல்லாம் சில அதிகாரிலாம் மூணு டேபிளுங்கிறாங்க. ஆனால் அங்கே உண்மையால் இருந்தது ரெண்டு டேபிள். சிசிடிவி கேமரா அல்லது வீடியோ கேமராலாம் போஸ்ட்மார்ட்டம் ஒன்று ஒன்று எடுத்தீங்களா அப்படின்னு காவல்துறை கேட்டுக்கிறாங்க. இவங்களும் எடுத்துருக்கிறோம். நாங்கள் நாற்பத்தோரு பேர்த்தி எடுத்தீங்களா அப்படின்னா இல்லை, சில இது மட்டும்தான் எடுத்துருக்குறாங்க. ஏன்னா ரெண்டு டேபிள் தான் இருக்குது, ரெண்டையும் எடுத்திருப்பாங்க. அப்போ சில பாடியெல்லாம் இவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணல அப்படிங்கிற சந்தேகம் எழுதுது. சரி ரைட்டு, தாவகா சைட்லேருந்து கூப்பிட்டு கேட்டாங்க, யார் இந்த கூட்டத்துக்கு பெட்டிஷன் கொடுத்தீங்க, எதுக்காக கொடுத்தீங்க, எவ்வளோ பேர் கூட்டம் வந்து கலந்துக்குவாங்கன்னு ஒரு உத்தேசமாக பண்ணீங்க, எவ்வளோ பேர் கலந்துக்கிட்டாங்க, இந்த இவ்வளோ பேர் கூட்டம் போனால் என்னென்ன பாதுகாப்பு அம்சங்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா, ஏற்கனவே கூட்டம் நடத்திருக்கிற பழக்கம் இருக்கா இதெல்லாம் தவெக கிட்ட கேட்டுக்கிறாங்க. தவெக சைடுலேருந்து கரெக்டாக எவ்வளோ பேர் தான்னு சொல்ல முடியல கலந்துக்கிட்டவங்க. காவல்துறையும் கூட அந்த வீடியோலாம் கொடுத்துக்கிறாங்க ஒழிய எவ்வளோ பேருன்னு கரெக்டாக சொல்ல முடியல. தவெக சைடுலேருந்து இன்னொரு சந்தேகம் என்ன எழுப்புனாங்க, நாங்கள் வந்து பல்வேறு மாவட்டத்திலலாம் அங்கே கூட்டம் நடத்திருக்கிறோம், காவல்துறை வந்து அந்த மாவட்ட எல்லை பகுதியிலிருந்துலாம் எங்களுக்கு சிறப்பாக வரவேற்புலாம் கொடுத்து அழைக்கல, இந்த மாவட்டத்தில் கொடுத்தாங்க, இதுல எங்களுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுது. ரெண்டாவது, கூட்டத்தில் வந்து நெரிச்சல் வரணும்னா பின்னாடி சைடுலேருந்து யாரோ தள்ளி நெரிச்சல் வரும், இங்கே வந்து முன்னாடி சைடுலேருந்து யாரோ நெரிச்சு தள்ளி விட்ட மாதிரி எங்களுக்கு தெரியுது. ரெண்டாவது, சில பேரை கழுத்தில் இடுப்பில் மிதிச்சிருக்கிறாங்க, கால் மிதி இருக்குது, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் இருக்குது, இது மாதிரி காயெல்லாம் இருக்குது, இது மாதிரிலாம் சொல்லிருக்கிறாங்க. இவங்க சைடு சொல்கிறத காவல்துறை மேலே சந்தேகத்தை கிளியர் பண்ணுறது, காவல்துறை சொல்கிற அலிகேஷனை தாவக்கிட்ட கேட்டு இப்படி பண்ணாங்க. எல்லாம் பக்காவாக விசாரிச்சுட்டு டெல்லி போயிட்டாங்க, சிபிஐ அதிகாரிகள்லாம் போயிட்டாங்க. இப்போ போயிட்டு அங்கே இருக்கிற எல்லா சந்தேகம் வீடியோ ஒன்று ஒன்றா அணு அணுவாக பார்த்து என்னென்ன சந்தேகமாக இவங்க ரெண்டு பேர்த்தையும் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டில் என்ன முரண்பாடு இருக்குது, அது டாக்டர் சைடுலேருந்து என்ன சொன்னாங்க, எல்லாத்தையும் பார்த்து அதெல்லாம் ஒரு நூறு இரநூறு கொஸ்டினை தயார் செஞ்சு இதை வச்சுக்கிட்டு தான் சம்மன் போட்டு எல்லாத்தையும் அழைச்சாங்க. எல்லாம் காவல்துறை ரெண்டு மூணு இடத்துல முன்னுக்கு முரண்பாடாக சொல்லிருக்கிறாங்களாம். தவெக நிர்வாகிக்கு வந்து எல்லா ஆதாரமும் பிரச்சாரம் பண்ண வாகனம் அந்த பஸ்ஸில் இருந்து கேமரா எடுக்கப்பட்டது, ட்ரோல் கேமராவிலிருந்து என்ன எடுக்கப்பட்டது, இவங்க சைடுலேருந்து எடுத்தெல்லாம் கொடுத்துட்டாங்க. சில பேர் தண்ணி பாட்டில் எடுத்து அடிக்கிறான், சில பேர் செருப்பில் அடிக்கிறான். அதெல்லாம் ஜூம் பண்ணி யார் முகத்தை பார்த்துருக்காங்க, தள்ளி விட்டது யாரு, அந்த ஏரியாவில் அந்த இவங்க கூட்டம் நடத்துகிற ஏரியாவில் ஏற்கனவே ஒரு ஆளுங்கட்சிக்காரங்களோ தாவேக்காரங்களோ யாராவது அங்கே ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்துட்டு வந்து போனாங்களா, காவல்துறை யாராவது வந்துட்டு போனாங்களா, அவங்க டவர் லொக்கேஷன்லாம் என்ன, எல்லாம் பக்காவாக எடுத்து வச்சுட்டாங்க. அப்போ ஆளுங்கட்சி மீதும் கொஞ்சம் சந்தேக பார்வை இருக்குது, காவல்துறை மீது அதிகப்படியாக பாதிக்கு பாதி சந்தேக பார்வை இருக்கு, தவெக சைடு நிர்வாகிகள் இருந்தும் சந்தேகம் இருக்கு, சிபிஐக்கு மூணு சைடுல இருந்து சந்தேகம் இருக்குது. இது யார் மூலியமா தவறு நடந்திருக்குது, இல்லை எதர்ச்சியா நடந்துச்சா அப்படிங்கிறத விசாரணை முடிச்சு அறிக்கை தாக்கல் பண்ணணும் நீதிமன்றத்தில். அதுக்காக இப்போ கடைசி கட்ட விசாரணை போயிட்டு இருக்கு. இந்த சம்பவம் நடந்த பிறகு தவெக நிர்வாகிகள்லாம் யார் அங்கே களத்தில் இருந்தீங்க, ஏன் எஸ்கேப் ஆனீங்க, அப்போ விஜய் எப்படி பாதுகாப்பாக அனுப்புனீங்க, இந்த விஷயம் எல்லாம் காவல்துறை கேட்டிருக்குது. தவெக சைட்லேருந்து என்ன சொன்னாங்க, முன்ன நீங்கள் போய் பாதுகாப்பாக போங்க போங்க, பிரச்சனை பெருசாகிட்டு இருக்கு அப்படின்னு எங்களை மிரட்டிட்டாங்க, ஹாஸ்பிட்டல் யாரும் வந்துடாதீங்க, வந்தீங்கன்னா உங்களை கைது பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை ஆன இடத்துல சில தவெக துண்டு போட்ட நிர்வாகிகள்லாம் அடிச்சிருக்கிறாங்க காவல்துறை. இதெல்லாம் ஆதாரத்தெல்லாம் தவெக சைட்லேருந்து கொடுத்துருக்குறாங்க. சில அந்த மீடியாவில் என்ன சொன்னாங்க, சிபிஐ வந்து விஜயம் கூப்பிடுவாங்க அப்படின்னு. ஆமாம், விஜய்க்காக தான் அந்த கூட்டமே நடந்துச்சு. அப்போ அவர்கிட்ட என்ன ஸ்டேட்மெண்ட் வாங்கணும்ல, அப்போ தானே அந்த வழக்கு முடிவு வரும், ஒரு முற்றுப்புள்ளி ஆகும், முழுமையாக அந்த விசாரணை முடிஞ்ச மாதிரி இருக்கும். கூப்பிடா இருப்பாங்களா? சில முட்டாள்கள் வந்து வீடியோவில் வந்து தொலைக்காட்சியில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரைட்டு, காவல்துறை வந்து என்ன எஸ்பி தான் பர்மிஷன் கொடுக்கணும், இல்லை அந்த சம்மந்தப்பட்ட காவல்துறை இன்ஸ்பெக்டர் கொடுக்கணும். எதுக்காக இருந்தாலும் எதுக்கு டிஎஸ்பி வராரு? டிஎஸ்பி ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்லையும் கொஞ்சம் முரண்பாடாக இருக்குது, பேசினது ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறது, அவர் அறிக்கை தாக்கல் பண்ணதில் முரண்பாடு இருக்குது. இந்த ஏரியாவில் மக்கள் என்ன சொல்கிறாங்க, டிஎஸ்பி செந்தில் பாலாஜி கொஞ்சம் நெருக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் டிஎஸ்பி தான் இது முழுசாக அக்கறை எடுத்து இந்த சூழ்ச்சி வேலை பண்ணிருப்பாரோ அப்படிங்கிற கோணத்திலேயே இப்போ விசாரணை போணுச்சு. இது இவ்வளோ கொஷினுக்கும் அவங்க ஒரு ஆன்சர் கிடைக்கணும், ஒரு தெளிவான அறிக்கை கிடைக்கணும், தெளிவான தகவல் கிடைக்கணுங்கிறதுக்காக தான் சிபிஐ வந்து யாரெல்லாம் இது சம்மந்தமாக இன்னும் விசாரிக்க வேண்டியதோ, ஏற்கனவே முதல் கட்டம் விசாரிச்சு இப்போ ரெண்டாம் கட்டம், அடுத்த மூன்றாம் கட்டம் மீண்டும் அங்கே தமிழ்நாட்டுக்கு சிபிஐ வரும்னு நினைக்கிறேன், வந்து விசாரிப்பாங்க. இதில் காவல்துறையில் உயர் அதிகாரிலாம் பேட்டி கொடுத்தாங்க இல்லையா, ஐஏஎஸ் எல்லாம் பேட்டி கொடுத்தாங்க இல்லையா, இதெல்லாம் ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடு இருக்குது, ஏன் இதெல்லாம் இப்படி கொடுத்தாங்க, நீங்கள் தகவல் கொடுக்காத அவங்க பேட்டி கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லியும் இவங்க கேட்டு அதுக்கு தகுந்த பதில் வாங்கியிருக்கிறாங்க. அப்போ திமுகவுக்கு ஒரு பதட்டம் ஏற்படுது. ரெண்டாவது எலெக்ஷன் இன்னும் மூணு மாதம் தான் இருக்குது. எலெக்ஷனுக்குள்ளே திமுக தான் அதை சூழ்ச்சி பண்ணுறதுன்னு ஒரு தீர்ப்பு ஆச்சுன்னா போச்சு, அரசியலே எதிர்காலம் போச்சு திமுகவுக்கு. இல்லை தாவேக்கே தான் பண்ணுச்சு, தாவேக்கா மேலே தான் தப்புன்னு சொல்லி வந்தாலும் விஜயோடைய எதிர்காலம் போச்சு. இல்லை எதர்ச்சா ஒரு சம்பவம், இந்த சம்பவம் எதர்ச்சா நடந்திருந்தா கூட ஏன் செருப்பு வீசியிருக்கணும், தண்ணி பாட்டில் யார் வீசியிருக்கணும், ஜென்ரேட்டர் யார் ஆஃப் பண்ணிருக்கணும், காவல்துறை எந்த மாவட்டத்திலையும் எல்லையிலிருந்து அந்த மாவட்ட எல்லையிலிருந்து ஒரு வரவேற்பு கொடுக்கல, இங்கே மட்டும் ஏன் கொடுத்தாங்க? ரெண்டாவது அந்த ஃபாட்டில் ஒரு குழு இருக்கும், இந்த ஏரியாவில் இந்த குழு இருக்கணும், இந்த ஏரியாவில் இந்த குழு, விஜய் வந்து இறங்கும்போது அங்கே இருக்கணும், இப்படி ஒரு டீம் இருக்கும். எந்த டீம் அங்கே ஃபாட்டில் இருக்கணுமோ அந்த டீம் இல்லை. அப்போ இதெல்லாம் என்ன காரணம்? தாவேக்க சைடு சின்ன சின்ன தப்பு இருக்கும், சரியான முறையில் ஒரு ஆம்புலன்ஸ் வசதியோ ஒரு தண்ணி வசதியோ இது மாதிரிலாம் இல்லாமல் இருந்திருக்கலாம். அவங்களாம் கூட்டம் நட பல கூட்டம் நடத்தி அனுபவம் இல்லை, அதையும் இதில் கேட்டுக்கிறாங்க. பல கூட்டங்கள் நடத்தி அனுபவம் இருக்கா, மக்களுக்கு ஒன்று அங்கங்கே தேவைப்படும்னு தெரியுமா உங்களுக்கு அப்படிலாம் கேட்டுக்கிறாங்க. புரியுதுங்களா? தாவேக்க சைடு சின்ன சின்ன தப்பு இருக்கும், எல்லாம்லாம் இருக்காது. பட்டு முழுக்க முழுக்க காவல்துறையுடைய கவனக்குறைவு அப்படிங்கிற மாரி இந்த விசாரணை எல்லாம் கொடுக்குற ஆவணங்கள் இந்த ஸ்டேட்மெண்ட்லாம் இருக்குது அப்படின்னு நமக்கு கிடைச்ச தகவல். அடுத்து அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் என்ன, கழுத்தில் இடுப்பில் காலை மிதிச்சிருக்கிறாங்க, காயம் இருக்குது அப்படின்னு சொல்லி இருக்குது. அப்போ ஒரு எதர்ச்சா நடந்திருந்தா இது போல் எப்படி யார் திட்டமிட்டு இதை பண்ணிட்டுக்கிறாங்க? கூட்டத்தில் வந்து வந்தாங்கன்னா பின்னாடி சைடுலேருந்து தான் தள்ளுவாங்க விஜயை பார்க்கறதுக்கு, இங்கே முன்னாடிலேருந்து தள்ளுறாங்க. அங்கே கூட்டத்தில் கலந்துக்கிட்ட சில பொதுமக்கள்லாம் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இதெல்லாம் சந்தேகம் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. இதுக்கு விரைவில் ஜனவரி கடைசிக்குள்ளே இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிடும், யார் இது மேலே தப்புன்னு. அடுத்து இந்த எஸ்பி கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டு, டிஎஸ்பி கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டில் டிஜிபி லெவலில் விசாரிப்பாங்களாங்கிற சந்தேகம் இருக்குது. இங்கே தாவேக கொடுக்குற ஸ்டேட்மெண்ட்டு இதெல்லாம் திருப்தியானா பரவாயில்ல, திருப்தி இல்லைன்னா விஜயம் கூப்பிட்டு விசாரிப்பாங்க. அதெல்லாமே டெல்லி அலுவலகத்தில் இனிமேல் கூப்பிட்டு விசாரிப்பாங்க. இங்கே இறுதிக்கட்ட அறிக்கை தாக்கல் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபாட்டில் மீண்டும் ஒரு டைம் விசாரிப்பாங்க அப்படிங்கிற தகவல் மட்டும் நமக்கு கிடைக்குது. எது எப்படியோ உண்மையிலுமே நாற்பத்தோரு உயிர் பலி ஆனதுக்கு யாரு காரணம்னு கண்டுபிடிக்கணும். உண்மையிலே ஆளுங்கட்சியில் தவறு சூழ்ச்சி பண்ணிருந்தா இதை விட ஒரு மோசமான அரசியல் கட்சி இல்லை. சப்போஸ் தாவேக்க நிர்வாகி மேலே தான் தப்புனா இதுமாரி ஆளுங்கெல்லாம் கட்சி நடத்தி என்ன பண்ண போறாங்க, திரைப்படத்திலே போய் நடிங்க அப்படின்னு மக்கள் மத்தியில் எல்லாமே பேச ஆரம்பிச்சிடுவாங்க. எதர்ச்சா நடந்துச்சு, காவல்துறை கொஞ்சம் கவனக்குறைவு அப்படின்னா தமிழ்நாட்டோட காவல்துறை இவ்வளோ கேவலமாக இருக்கக்கூடாது, சட்டத்தின்படி நடந்துக்குங்க, நீங்கள் இப்போ வேலை வாங்கும் போதே பயிற்சி எடுத்துகிட்டு வரீங்க, அதனால் என்ன அரசியல் அழுத்தம் வந்தாலும் நீங்கள் சட்டத்தைப்படி நடந்துக்குங்க அப்படின்னு சொல்லி காவல்துறைக்கு ஒரு சவுக்கடி தரப்போகிறாங்க. இது இங்கே இருக்கிற மீடியாலாம் ஒரு அரசியலாக பண்ணாங்க நேற்று. அது காங்கிரஸ் சைடுலேருந்து கேட்டால் என்ன சொல்கிறாங்க, வந்து காங்கிரஸும் தாவேக்காவும் கூட்டணி போகிறாங்க, பேச்சுவார்த்தை நடத்துகிற ரகசியமா அப்படின்னு சொல்லி செய்தியெல்லாம் பரவிட்டுருக்கு. அதை வந்து மூடி மறைக்க இப்போ சிபிஐ விசாரணைக்கு பாஜக அழுத்தம் தருதுன்னு சொல்லி இப்படி ஒரு திசை திருப்பிட்டாங்க. உண்மையாலுமே காங்கிரஸுக்கும் தாவேக்கும் பேச்சுவார்த்தை நடக்கிறது உண்மைதான். அது முக்கியமாக ஒரு வெளிநாட்டிலிருந்து ஒரு பாஸ்டர் மூலிமா ராகுல் காந்தி கிட்ட சோனியா காந்தி கிட்ட பேசுகிறாங்க. இது திமுகவுக்கு தெரியுமா தெரியாது தெரியல. ஆனால் திமுக சும்மா கேள்விப்பட்டு காங்கிரஸோட நிர்வாகியே வச்சு காங்கிரஸ் நிர்வாகி கலாய்க்கிறாங்க. இந்த பிரவீன் சக்கரவர்த்தி ஒருத்தர் வந்து ஒரு ட்விட்டர் போட்டிருந்தார் ஒரு பதிவை. அந்த பதிவுக்கு வந்து காங்கிரஸ் எம்பி எம்எல்ஏக்கெல்லாம் பிரவீன் சக்கரவர்த்தியை கலாய்க்கிற மாதிரி ஒரு பதிவு திமுகவை போட சொல்லுது. ஏன் அது உண்மையாக இருந்தால் பேசிட்டு போகிறாங்க, உனக்கு என்ன, உங்ககிட்ட தான் இருக்குன்னு அவசியம் இருக்கா, உங்ககிட்ட தான் கூட்டின்னு இருக்குன்னு அவசியம் இருக்கா? காங்கிரஸ் மற்ற நிர்வாக அந்த கட்சி மூலியமாக தான் நீங்கள் ஜெயிச்சிங்க, கொள்ளடிச்சிங்க, அவங்களுக்கு பங்கு கொடுத்துருந்தா இவங்க கேட்க மாட்டாங்களா? நீங்கள் யாருக்கும் பங்கு தரல. அது காங்கிரஸ் அவங்களோட முக்கியமான ராகுல் காந்தி யார் சொன்னால் கேட்பாரோ அவரே திமுக இடம் போக வேண்டாம், தாவேக கூட போங்கன்னு சொல்லி சொல்றாங்க. எதுவும் நடக்கலாம், அரசியல சொல்ல முடியாது. திமுக இதுக்கு மேலேயும் ஒரு அழுத்தம் கொடுத்து கூட்டணி தக்க வைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கலாம். எது எப்படியோ ஒரு பொய்யான செய்தியை நேற்று மீடியாவில் பரப்பு விட்டு அது ஒரு இதாயிடுச்சு. இப்போ இன்றும் சிபிஐ விசாரணைக்கு போயிருக்கிறாங்க. அதில் என்ன நடந்துச்சு என்று நாளை நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.